பெரியவர்களே, இந்த 3 குற்றவியல் சட்டங்களையும் எதிர்த்து நடைபெறுகின்ற போராட்டமானது பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் பெயர்களை மட்டும் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதாக சிலர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் உள்ளடக்கமே ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்ற பயங்கரவாத தடுப்பு சட்டம், பொடா, மிசா போன்ற பழைய சட்டங்களை உள்ளடக்கியதாகவும் மனித உரிமையை மறுப்பதாகவும் இருப்பதோடு இந்த சட்டம் பிறப்பித்த நடைமுறைக்கு வந்த செயல்முறையே கேள்விக்குரியதாகவும் ஜனநாயக மாண்புகளை மிதிப்பதாகவும் இருப்பதாக தான் இதை நாம் எதிர்க்கிறோம். குறைந்தபட்சம் இந்த சட்டத்தை முன்மொழிந்தவர்கள், வழிமொழிந்தவர்கள் இதை ஒருவரியாவது படித்து பார்த்தார்களா என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் இந்த சட்டமும் நீதித்துறையும் மத்திய மாநில அரசுகளின் பொதுப்பட்டியலில் வருகிறது. இதில் கொண்டு வருகின்ற கடுமையான திருத்தங்களை மத்திய அரசுகளிடம் எந்த அரசுகளிடமும் கேள்வியும் கேட்கவில்லை. அந்த அரசுகளுடைய திருத்தங்களையும் இவர்கள் கோரவில்லை. அதேபோல் ஏற்கனவே இந்த சட்டமானது எந்த சட்ட கமிஷனுடைய பரிந்துரையும் இல்லாமல், எந்த சட்ட வல்லுநருடைய ஆலோசனை ஒப்புதல் இல்லாமல், பாராளுமன்றத்தில் எந்த விதமான விவாதங்களும் இல்லாமல் இருந்திருக்கிறது. அதேபோல் சாதாரணமாக ஒரு சட்ட மசோதா 3 முறை அவையில் வாசிக்கப்படும் என்று சொல்வார்கள். இந்தியாவில் இருக்கின்ற 150 கோடி மக்களையும் பாதிக்கப்படக்கூடிய இந்த மோசமான சட்டத்தை அவையில் ஒரு முறை கூட வாசிக்காமல், அந்த உள்ளடக்கத்தை மக்களுக்கு தெரிவிக்காமல், பாராளுமன்றத்தில் வண்ண புகை குண்டு வீசப்பட்ட போது 140 எதிர்கட்சி எம்பிக்கள் தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்ட போது எதிர்கட்சிகள் கூட உள்ளே இல்லாமல் அவர்களையும் பேச வாய்ப்பளிக்காமல் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே நமது முழக்கத்தின் போது தோழர்கள் எழுப்பியது போல RSS Sangh Parivar அமைப்புகளுடைய ரகசிய செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவே இந்த சட்டங்களை இந்த மூடுமுட்டி அரசு கொண்டு வந்துள்ளது. மனிதநேயம் உள்ள மானமுள்ள எவரும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் கற்றறிந்த வழக்கறிஞர் சமூகம் இந்த சட்டத்தை எந்த வகையிலாவது முறியடிக்க முயற்சி செய்யும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.